ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோலையும் தேசியம் கா காந்திய காலகட்டம் அந்த பாடத்தில் தொடர்ச்சியான கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். முப்பத்தி ஓராவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் அறிமுகம் செய்யப்பட்ட இரட்டை ஆட்சி முறை எப்போது ஒழிக்கப்பட்டது? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு மான்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம், அதில் வந்து இரட்டை ஆட்சி கொண்டு வந்திருப்பாங்க. மாகாணங்களில் இரட்டை ஆட்சின்னு ஒரு விஷயம் வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஸோ போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன், சின்ன சின்ன துறைகள் எல்லாமே இந்திய அமைச்சர்கள்கிட்ட இருக்கும், பெரிய துறைகள் எல்லாமே பிரிட்டிஷ்கிட்ட இருப்பாங்க இருக்கும். அதுதான் இரட்டை ஆட்சி முறை. ஸோ இதை வந்து கொண்டு வரப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது மான்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம். இது ஒழிக்கப்பட்டது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் இந்திய அரசு சட்டம்னு ஒரு சட்டம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இதன் மூலம் மாகாணங்களில் இரட்டை ஆட்சி ஒழிக்கப்பட்டு மாகாணங்களில் சுயாட்சி அப்படின்னு ஒரு இது வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஸோ கொண்டு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது, ஒழிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு இந்திய அரசு சட்டம். முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், சைமன் குழு ஆங்கிலேய அரசால் எப்போது ஏற்படுத்தப்பட்டது? ஸோ சைமன் குழு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய அரசு எப்போ வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி சைமன் குழுனா என்னது முழு தகவல்கள் வேணும்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் tenth history அந்த பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். சைமன் குழுன்னு ஒரு தனி வீடியோ இருக்கும். ஸோ கிளியராக சொல்லியிருப்பேன், கரெக்டாக பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஆங்கிலேய அரசு வந்து சைமன் குழுவை எப்போ அமைச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் அமைச்சிருப்பாங்க. ஸோ மான்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் இருக்கலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது, அந்த சீர்திருத்தம் வந்து ஒரு சட்டமாக வந்து அறிவிக்கப்பட்டிருக்கும். இந்த சட்டம் வந்து பத்து வருடங்களுக்கு ஒரு முறை வந்து சீரமைக்கப்படும் அப்படின்னு ஆங்கிலேய அரசு வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ மான்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. இந்த சட்டத்தில் பார்த்தீங்கன்னா எதுவும் குறைகள் இருந்துச்சுன்னா அதை வந்து சீரமைக்கலாம், பத்து வருஷத்துக்கு ஒரு முறை வந்து சீரமைக்கப்படும்னு ஆங்கிலேய அரசு சொல்லியிருப்பாங்க. அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் தான் இந்த சட்டத்தில் வந்து எதுவும் குறைகள் இருந்துச்சுன்னா அதை வந்து சீரமைக்க ஆங்கிலேயர்கள் வந்து வந்து சீரமைச்சு கொடுப்பதா இருந்திருக்கும். ஆனால் ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடியே அட்வான்ஸாக வந்திருப்பாங்க. ஸோ அப்படி வந்தவங்க தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா சைமன் குழு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டு வருஷம் முன்னாடியே வந்திருப்பாங்க. ஸோ அந்த குழு வந்து எப்போ அமைச்சிருப்பாங்கன்னா நவம்பர் எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் சைமன் குழு வந்து இந்தியாவிற்கு இந்தியாவிற்கான ஒரு இந்த அரசியல் சீர்திருத்தங்கள் அதை வந்து ஏற்படுத்த அமைக்கப்படும்னு பிரிட்டிஷ் வந்து அறிவிச்சிருப்பாங்க. முப்பத்தி மூணாவது கொஸ்டின், சைமன் குழுவில் மொத்தம் இருந்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எண்ணிக்கை கிடையாது, எண்ணிக்கை சின்ன மிஸ்டேக் பார்த்துக்கோங்க. சைமன் குழுவில் மொத்தம் எத்தனை பேர் இருந்திருக்காங்கன்னு கேட்டிருக்காங்களா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஏழு பேர் இருந்திருப்பாங்க. அந்த ஏழு பேரில் ஒருத்தர் தான் சைமன். ஸோ அவர் தான் தலைவர், அதனால் சைமன் குழு அப்படின்னு பேர் வச்சுருப்பாங்க. ஸோ இதில் வந்து மொத்தம் இதுக்கு வந்து கடுமையான எதிர்ப்பு வந்து நடந்திருக்கும் இந்தியாவில். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இவங்க வரதே நம்மளுடைய அரசியலமைப்பு இந்த சட்டம் இருக்கலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது, அதில் எதுவும் குறைகள் இருந்துச்சுன்னா அதை திருத்தி அமைக்க தான் வராங்க. ஆனால் வந்த ஏழு பேரில் ஒருத்தர் கூட இந்தியர் கிடையாது. ஸோ இந்தியர்களுக்கு வந்து ரொம்பவே கோபம் ஏற்படுது. எங்கள் சட்டத்தை திருத்தி அமைக்க வராங்க, ஆனால் அதில் ஒருத்தர் கூட இந்தியர் இல்லை, அதனால் நீங்கள் வந்து திரும்பி போங்க, சைமனே திரும்பி போ அப்படின்னு நிறைய இடத்துல ஆர்ப்பாட்டங்கள்லாம் நடக்குது. ஸோ ஏழு பேர் இருப்பாங்க, தலைவர் பார்த்தீங்கன்னா சைமன். முப்பத்தி நாலாவது கொஸ்டின், சைமன் குழுவிற்கு எதிராக நடந்த போராட்டத்தில் உயிரிழந்தவர் யார்? ஸோ சைமன் குழு வராங்களா, அவங்களுக்கு எதிராக நிறைய இந்தியாவில் வந்து போராட்டம் நடக்குது. ஸோ குறிப்பாக பஞ்சாப் இருக்கலாம், பஞ்சாபில் அந்த போராட்டம் வந்து ரொம்பவே தீவிரமாக நடக்குது. ஸோ அந்த போராட்டத்தில் வந்து இந்தியர்கள் வந்து தீவிரமாக கலந்து கொள்கிறாங்க. பிரிட்டிஷ் என்ன பண்ணுவாங்க, போராட்டம் நடந்துச்சுன்னா அதை வந்து அடித்து வந்து விரட்டிடுவாங்க. ஸோ அப்படி நடத்தப்பட்ட ஒரு தாக்குதலில் போலீஸாரால் கடுமையாக தாக்கப்பட்டு லாலா லஜ்பத் ராய் அவர் வந்து மோசமாக காயமடைந்து பின்னர் சில நாட்களில் வந்து உயிரிழந்தார். ஸோ சைமன் குழுவிற்கு எதிராக நடந்த வன்முறையில் உயிரிழந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லாலா லஜ்பத் ராய். பஞ்சாப் சிங்கம் இருக்கார்லாம், லாலா லஜ்பத் ராய், அவர் தான் உயிரிழந்திருப்பார். முப்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், நேரு அறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு. ஸோ நேரு அறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா இதில் நேரு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு கிடையாது, அவருடைய அப்பா மோதிலால் நேரு. ஸோ அவர் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருப்பார். வெளியிடப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. ஸோ இது எதுக்கு வெளியிட்டிருப்பாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் சைமன் குழு வந்து வந்திருப்பாங்க. எதுக்குன்னா அந்த சட்டத்தில் வந்து எதுவும் குறைகள் இருந்துச்சுன்னா அதை வந்து சீரமைக்கக்காண்டி வந்திருப்பாங்க. அவங்கள வந்து இந்தியாவில் வரவிடாமல் நிறைய போராட்டங்கள் நடந்திருக்கும். ஸோ உடனே பிரிட்டிஷ் என்ன பண்ணுறாங்கன்னா, உங்கள் சட்டத்தில் சீரமைக்க தான் நாங்கள் வந்து சைமனை அனுப்பி வச்சுருக்கோம், சைமன் குழுவை, ஆனால் நீங்கள் வேண்டாம்னு சொல்கிறீங்களா, உங்களுக்கு உண்மையிலேயே தில்லு இருந்துச்சுன்னா உங்களுக்கான சட்டத்தை வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணி தாங்க, உங்களால் முடியாது, அதனால தான் நாங்கள் வந்து சைமனை அனுப்பி வச்சுருக்கோன்னு ஏளனமாக பேசியிருக்காங்க இந்தியர்களை பற்றி. ஸோ அதனால் கோபமடைந்த இந்த இந்திய தலைவர்கள் இருக்காங்கல்ல, அரசியல் தலைவர்கள், எல்லா அரசியல் கட்சியும் ஒன்று சேர்ந்து ஒரு அவசர மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நமக்கான அரசியல் சட்டத்தை நம்மளே ஏற்றணும்னு சொல்கிறாங்க. அதனால் மோதிலால் நேரு இருக்கார்ல, அவர் என்ன பண்ணுறாருன்னா அவர் வந்து ஒரு அறிக்கையை வந்து தயார் தயாரிக்கிறாரு. ஸோ எல்லா கட்சியோடைய சம்மதத்தோட இந்தியாவுக்குன்னு ஒரு அறிக்கையை வந்து தயார் செய்கிறாரு. அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் அறிக்கையாக வெளியிடப்பட்டிருக்கும் நேரு அறிக்கை. ஸோ இதை வந்து பிரிட்டிஷ் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. முப்பத்தி ஆறாவது கொஸ்டின், சைமன் குழுவின் அறிக்கை அறிக்கைக்கு எதிராக ஜின்னா டேஸ் அம்ச தீர்மானத்தை முன்மொழிந்தார். ஸோ நேரு அறிக்கை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் அறிக்கை வெளியிட்டிருப்பார். அதை வந்து பிரிட்டிஷ் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறாருன்னா ஜின்னா இருக்கார்ல, ஸோ முஸ்லீம்களின் தலைவர், அவர் என்ன பண்ணாருன்னா அவரும் ஒரு அறிக்கையை வந்து தயார் செஞ்சு பிரிட்டிஷ்ட கொடுக்குறாங்க. ஸோ அதையும் பிரிட்டிஷ் வந்து ஏற்றுக்கொண்ட மாட்டாங்க, அதையும் ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை வந்து பதினாலு அம்ச கோரிக்கைன்னு சொல்லுவாங்க. ஸோ ஜின்னாவின் பதினாலு அம்ச கோரிக்கை இதுவும் நிராகரிக்கப்பட்டிருக்கும் பிரிட்டிஷால்.
இதில் வந்து முஸ்லீம்களுக்கு சட்டப்பேரவை இருக்குல்ல, அதில் வந்து இடஒதுக்கீடு அந்த மாதிரி சொல்லியிருப்பார். மூணில் ஒரு பங்கு இடஒதுக்கீடு வந்து முஸ்லீம்களுக்கு வேணும்னு சொல்லியிருப்பாங்க. முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது டிசம்பர் மாதம் லாகூரில் வைத்து நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யார்? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது டிசம்பர் மாதம் லாகூரில் வச்சு இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடந்திருக்கும். இதற்கு தலைமை தாங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. இந்த மாநாட்டில் தான் முழு சுதந்திரத்திற்கான கொள்கை வந்து வலியுறுத்தப்பட்டிருக்கும். ஸோ முழு சுதந்திரம் தேவை அப்படின்னு ஒரு இதை வந்து வலியுறுத்தியிருப்பாங்க பிரிட்டிஷ்கிட்ட. அது மட்டும் இல்லாமல் வட்டமேஜை மாநாடுகளை புறக்கணிப்பது, சட்ட மறுப்பு இயக்கம் இருக்குல்ல, உப்பு சத்தியாகிரகம் அதை வந்து ஆரம்பிப்பது, இந்த மாதிரி நிறைய முடிவு வந்து எடுத்திருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு டேட்டை வந்து சுதந்திர திருநாளை அறிவித்து கொண்டாடி இருப்பாங்க. முப்பத்தெட்டாவது கொஸ்டின், இந்திய தேசிய காங்கிரஸால் சுதந்திர திருநாளாக அறிவிக்கப்பட்ட நாள் எதுன்னு கேட்டிருக்காங்களா? ஸோ அந்த லாகூரில் வச்சு மாநாடு நடந்திருக்கோம்ல, லாகூரில் வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது டிசம்பர் மாதம் தலைவர் வந்து ஜவஹர்லால் நேரு. அவர் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி பஞ்சாபில் ராவி நதிக்கரை இருக்கலாம், அந்த நதிக்கரையில் மூவர்ண கொடி இந்திய தேசிய கொடியை வந்து ஏற்றிருப்பார். ஏற்றினதுக்கப்புறம் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதை வந்து சுதந்திர திருநாளாக அறிவிக்கப்பட்டு கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ டேட்டு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது சுதந்திர திருநாளாக அறிவிக்கப்பட்டு கொண்டாடியிருப்பாங்க. அப்புறம் முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், காந்தியடிகள் உப்பு சத்தியாகிரகத்தை எப்போது தொடங்கினார்? ஸோ காந்தியடிகள் இருக்கார்ல, அவர் வந்து உப்பு சத்தியாகிரகத்தை எப்போது தொடங்கினார்னு கேட்டிருக்காங்க. ஸோ எதுக்கு வந்து இந்த உப்பு சத்தியாகிரகத்தை தொடங்கியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்போதைய இந்திய அரச பிரதிநிதி வைஸ்ராய்ன்னு சொல்லுவாங்க, அவர் வந்து இர்வின் பிரபு. இவர்கிட்ட வந்து காந்தியடிகள் ஒரு கோரிக்கையை வந்து ஒரு கோரிக்கைகள் அடங்கிய மனு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மனுவை வந்து முப்பத்தி ஒன்று ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முப்பத்தி ஒன்று ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுக்குள்ளே இந்த மனுவை வந்து நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு காந்தியடிகள் சொல்லி ஒரு மனு கொடுத்துருப்பாங்க. அந்த மனுவில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பார். முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இராணுவம் மற்றும் ஆட்சிப்பணி இதோடைய செலவுகள் எல்லாம் ஐம்பது பர்சன்டேஜை குறைக்கணும். அதுக்கப்புறம் நில வருவாயை வந்து ஐம்பது பர்சன்டேஜ் வந்து குறைக்கணும். உப்புக்கான வரி விதிச்சிருப்பாங்க பிரிட்டிஷ்காரங்க. முக்கியமான விஷயம் இதுதான், உப்புக்கு வந்து வரி விதிச்சிருப்பாங்க பிரிட்டிஷ்காரங்க. ஸோ அந்த வரியை வந்து ரத்து பண்ணணும். இது எல்லாமே நீங்கள் நீங்கள் நிறைவேற்றி தரலான்னா நான் வந்து சட்ட மறுப்பு இயக்கம் அதை வந்து ஆரம்பிப்பேன்னு சொல்லியிருப்பார். ஸோ இர்வின் பிரபு காந்தியடிகள் சொன்னதை சுத்தமாக காற்றுலேயே வாங்கியிருக்க மாட்டார், அசால்ட்டாக விட்டுருப்பார். அதற்கு பெரிய அடியாக அமைந்தது தான் இந்த உப்பு சத்தியாகிரகம். காந்தியடிகள் சக்ஸஸ் பண்ணி காமிச்சிருப்பார்.
ஸோ குஜராத் இருக்கலாம், குஜராத்தில் சபர்மதி ஆசிரமம் டு தண்டி இதுவரை நடந்த ஒரு சத்தியாகிரகம் தான் உப்பு சத்தியாகிரகம், தண்டி மார்ச்னு சொல்லுவாங்க, தண்டி யாத்திரை. இது வந்து ஸ்டார்ட் பண்ணது எப்போன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் பன்னெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. மார்ச் பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது காந்தியடிகளும் ஒரு எழுபத்தெட்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. ஃபஸ்ட்டு நாள் எழுபத்தெட்டு பேர் இருந்திருப்பாங்க காந்தியடிகளோட சேர்த்து. ஸோ காந்தியடிகளும் எழுபத்தெட்டு பேரும் இருந்திருப்பாங்களா ஃபஸ்ட் நாள். போக போக கூட்டம் வந்து கூட்டிகிட்டே போகும், ஒரு மிகப்பெரிய போராட்டமாக மாறி இருக்கும். அப்புறம் கடைசி கொஸ்டின், தண்டி யாத்திரையின் மொத்த தூரம் கேட்டிருக்காங்க. ஸோ தண்டி யாத்திரை இருக்குல்ல, அதோடைய மொத்த தூரம் வந்து கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஒரு மைல். ஸோ செகண்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. காந்தியடிகள் அவருடைய அறுபத்தி ஓரு வயசில் இருபத்தி நாலு நாட்களில் இரநூத்தி நாற்பத்தி ஒரு மைல் தூரம் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பார். ஸோ ஃபஸ்ட்டு நாள் காந்தியடிகளும் ஒரு எழுபத்தெட்டு பேரும் இருந்திருப்பாங்க. போக போக நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஸோ முக்கியமாக இது வந்து கிராமங்கள் வழியாக தான் இந்த தண்டி யாத்திரை வந்து நடந்திருக்கும். ஸோ ஏப்ரல் அஞ்சு டேட்டு வந்து என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் அஞ்சு ஏப்ரல் அஞ்சு அன்னைக்கு தண்டி கடற்கரையில் போய் சேர்ந்துருந்தாங்க. சேர்ந்ததுக்கு அடுத்த நாள் ஏப்ரல் ஆறாம் தேதி ஒரு கைப்பிடி அளவு உப்பை எடுத்து அந்த உப்பு காய்ச்சி உப்பு சட்டத்தை வந்து மீறியிருப்பார். ஸோ இதுதான் உப்பு சத்தியாகிரகம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.